Hi my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோனா, எங்கள் அண்ணா குழந்தைக்கு வந்து பெயர் சூட்டுற ஃபங்க்ஷன் தான். ஆக்சுவலி வந்து ஃபங்க்ஷன் அப்போ நான் இங்கே இல்லை, ஆனால் லாஸ்ட்டாக வந்து தான் வந்து என்ட்ரி கொடுத்தேன் நான். ஸோ அதனால் வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அண்ட் எங்கள் ஃபேமிலியில் மட்டும் வந்து தான் எல்லாமே வந்து கலந்துக்கிட்டோம். ஸோ வீடியோ எப்படி இருக்குன்றது மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ கட் பண்ணுறது மாமா, இது எதுக்கு? பிரசாதமா? தம்பிக்கு பேர் வச்சாச்சு. புஜு.
ஏய், ரொம்ப மோசமா இருக்கிற, புரிஞ்சுக்க.
அழ ஆரம்பிச்சிட்டான். இது ஸ்டார்டிங்லேருந்தே எடுத்துருந்துருக்கணும். நான் கொஞ்சம் வெளில இருந்ததுனால எடுக்கவே முடியல.
சரி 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 சரி.
கால்லையும் கட்டிட்டு இருக்காரு. ஆ, ஆ, ஆ.
முடிஞ்சிச்சு, ஃபினிஷ், அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
குஷி, குஷி.
குஷி, ஹாய் சொல்லு. ஹாய்.
நாங்கள் வந்து ஒரு சின்னதாக வந்து ஃபங்க்ஷன் பண்ணி குழந்தைக்கு பேர் வச்சாச்சு. ஆனால் நான் தான் அந்த டைமில் வந்து இல்லை, இப்போ லேட்டாக தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஏய். சர்வேஷ், சர்வேஷ், குஷி, என்ன பார்க்குறீங்க?
அப்பா அம்மா.
புஜு, அனன்யா போய் பாட்டி கூட்டு வரியா?
पैसा नभएर पछि दिए हुन्छ, होइन नि?
அனன்யா ஓடிடுச்சு.
சும்மா இருந்தாவே அடிக்கிறான் தெரியுமா இவன். அப்பா, இந்த சின்ன பையன். புஜு, இங்கே பாரு, பொட்டு வச்சாச்சா?
ஏ, அவனுக்கு.
குஷி இரு, மாமா பொட்டு வைப்பாங்க, இருங்க. காட்டுறா, நல்லா காட்டுறா. எட்டி பார்க்குறான் பாரு.
ஸோ சாப்பாடுக்கு சாதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், பொரியல், வடை, பாயாசம், அப்பளம் இதெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்காக செஞ்சுருக்காங்க. என் சின்ன பாப்பாவோட இலைக்கும் வச்சுருக்காங்க. சின்ன பாப்பா, ஏன்னா சின்ன பாப்பாவுக்கு இலை வைக்கலன்னா இப்போலாம் வர வர சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க அவங்க. ஸோ எங்களோட ஃபங்க்ஷன் வந்து சிம்பிளாக வந்து ரொம்பவே நல்லா முடிஞ்சிடுச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து இதோட வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until tata, bye.